சப்பாத்தி கொஞ்சம் எடுத்து இந்த கிரேவியும் முட்டையும் சேர்த்து வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களா இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் ரெண்டு சப்பாத்தி மூணு சப்பாத்தி சாப்பிட்றவங்க நாலு சப்பாத்தி அஞ்சு சப்பாத்தி சாப்பிட்ற அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். நான் வந்து ஆறு முட்டை எடுத்திருக்கேன். ஆறு முட்டையை இதில் சேர்த்துடலாம். முட்டை வந்து உங்களுக்கு எத்தனை தேவையோ நீங்கள் அத்தனை முட்டை சேர்த்துக்கலாம். ஏன்னா அதிக பேர் இருந்தீங்கன்னா முட்டை வந்து நிறையவே சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து ஆறு முட்டை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். அதே போல் மஞ்சத்தூள் கொஞ்சமாக, அதே அளவுக்கு பெப்பர். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இது கூடவே நல்லா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பக்கமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஒரு குட்டியாக பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் பூ, நாலு கிராம்பு இது சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். இது கூடவே நாலு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்கம்மா. வெங்காயம் வந்து ஒன்றும் பாதியமாக வதங்கக்கூடாது, நல்லா வதங்கிடணும். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகா பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு இது கூடவே மீடியம் சைஸு மூணு தக்காளி எடுத்து கொரகொரப்பாக பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான புளிப்பு இல்லாமல் தயிர். இப்போ இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. தயிர் சேர்த்திங்கன்னா வந்து கிரேவியோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடலாம். சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளியோட பச்சை வாசனை போகணும், அது வரல நல்லா வதங்கணும். இப்போ வந்து நம்ம இது ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே மூடி வைக்கலாம், நல்லா வதங்கிடும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுருக்கோம். இப்போ நம்ம திறக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துடலாம். இதுக்கு வந்து காரம் வெறும் பெப்பர் தான். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே ஒரு ரெண்டு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கப்பு ஒரு கப்பு நான் சேர்க்குறேன், பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஆக மொத்தத்தில் ஒரு ஒன்றே கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு சப்பாத்தி கூட அதே போல் ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி வைக்கலாம். அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுடுங்க. இப்போ இந்த டைமில் இப்போ ஒரு தவா வச்சுக்கலாம். தவா சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். பாருங்கள், கடுகு வந்து நல்லா வெடிக்குது. இந்த டைமில் நம்ம கலக்கி வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க. ஏன்னா அடிபாகம் டக்குன்னு கருகிடும். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடலாம். பாருங்கள், இப்போ வந்து சுற்றி வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அப்படியே திருப்பி விடலாம். இது வந்து ஆம்லேட் கிடையாது, நம்ம பொடி மாசாக தான் ஆக போகிறோம். முட்டை உடச்சி ஊற்றுனதுமே நம்ம கலந்துட்டோமா அந்த முட்டையோட வாசனை வரும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பிட்டோமா நமக்கு வந்து ஸ்மெல் வராமல் இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த பக்கமும் திருப்பி விட்டுடலாம். எந்த பக்கம் முட்டை தண்ணி இருக்கோ அப்படி அப்படியே திருப்பி விடுங்க. பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம், ரொம்ப பொடியாக வேண்டாம். இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்தாலே போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முட்டையோட பொடி மாஸ் சைஸு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாருங்கள், மூணு நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். பாருங்கம்மா, நம்ம அடுப்பு தீ வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுருந்தோமா தண்ணி ஃபுல்லாக இழுத்து ரொம்ப ட்ரை ஆகிட்ருக்கும். நம்ம ஃபுல்லாக குறைச்சி வச்சதுனால நல்லா தண்ணி மீடியமான அளவில் குறைஞ்சி வழவழப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து முட்டை பொடி மாஸ் பண்ணி வச்சுருக்கோம், இதில் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கிரேவி வந்து முட்டையோட நல்லா இறங்கணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. முட்டை பொடி மாஸ் பண்ணும்போது பொடியாக்காமல் நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக இந்த சைஸுக்கு போட்டு வச்சுடுங்க. இது கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா. சப்பாத்தி இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ரொம்ப ஈஸியான முட்டை பொடி மாஸ் கிரேவி ரெடி. நம்ம வந்து ஒரே மாதிரி செய்யாமல் பசங்களுக்காக இருந்தாலும் பெரியவங்களுக்காக இருந்தாலும் நம்ம சப்பாத்தி செய்கிறோன்னா இதை போல் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரெண்டு மூணு சாப்பிட்றவங்க அஞ்சு சப்பாத்தி கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முட்டை மசாலா நமக்கு சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும் போது எந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நீங்களே நினச்சி பாருங்கள். வாங்க, இந்த முட்டை மசாலா ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் நான் வந்து ஏழு முட்டை உடச்சி ஊற்றிக்க போகிறேன். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துடலாம். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவைப்படுதோ நீங்கள் அத்தனை முட்டை எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். பெப்பர் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இது எல்லாம் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து முட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இதை போல் ஒரு பிளைன் கிண்ணமாக எடுத்துக்கோங்க. ஒரு சில கிண்ணத்தில் வந்து டிசைன்லாம் இருக்கும், அதை போல் கிண்ணம் இல்லாமல் இதை போல் ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இதை போல் நம்ம கலக்கி வச்சுருக்க முட்டை இப்போ அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுப்புக்கு போகலாம். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நம்ம இட்லிக்கு வைக்கிற மாதிரி தான். நமக்கு வந்து இது அடியில் வந்து குக்கரில் வந்து ஒரு ஸ்டாண்டு வரும். அந்த ஸ்டாண்ட் இருந்தால் நீங்கள் இதில் வைக்கலாம். ஸ்டாண்டு இல்லாதவங்க இதை போல் ஒரு கிண்ணமோ ஒரு பிளேட்டோ இதெல்லாம் இப்படி தண்ணி பிடிச்சி கூட இப்படி வச்சுடுங்க. இது நேராக வச்சுட்டிங்கன்னா நம்ம மேலே வெயிட் வச்சுட்டோமா உக்காந்துரும். இது மேலவே ஒரு மூடி போட்டுருங்க. வச்சு மூடிட்டு ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் விட்டாலே போதும், நல்லா வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் விட்டுருக்கேன். இப்போ பார்க்கலாம். இந்த மூடி எடுக்கும் போது பார்த்து எடுங்க. ஏன்னா வந்து அதோட அனல் வந்து நம்ம கையில் பட்டுதுன்னா ரொம்ப எரிச்சலாக இருக்கும். முட்டை வெந்திருக்கான்னு பார்க்கறதுக்கு இதை போல் ஒரு குச்சோ இல்லைன்னா வந்து ஸ்பூன் இருந்ததுன்னா அதோட அடிபாகத்தை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடி வரலும் இப்படி குத்தி பார்த்து இப்படி பார்த்தாலே தெரிஞ்சிடும். வேகாமல் இருந்ததுன்னா அந்த ஈரப்பதம் அப்படியே இருக்கும். இப்போ இதை எடுத்துட்டு நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விடலாம். உடனே எடுக்காதீங்க. பாருங்கம்மா, கொஞ்ச நேரம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை நல்லா இப்படி நாலு பக்கமும் தட்டிக்குங்க. இது போல் ஒரு கத்தி எடுத்துக்கங்க. சுற்றி வந்து இப்படி லைட்டாக இப்படி எடுத்து விட்டுருங்க. அப்போ தான் வந்து நம்ம கொட்டும் போது கரெக்டாக இருக்கும். இதை போல் சுற்றி ஒரு கோடு போட்டுட்டு இப்போ ஒரு பிளேட்டில் வச்சு இப்படி மேலே தட்டிட்டு எடுத்தாலே ஈஸியாக வந்துடும். சூடாக எடுத்திங்கன்னா வராது. இப்போ வந்து நம்ம பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய சைஸாக வேணாலும் கட் பண்ணிக்கோங்க, இல்லை மீடியமான சைஸ் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக தான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து சின்ன சின்ன சைஸாக குட்டி குட்டியாக வேணும்னாலும் குட்டி குட்டியாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். பாருங்கள், நல்லா மெத்துன்னு இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இது ஒரு ஒரு பீஸாக எடுத்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இந்த டிஷ்ஷுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக ஆகும். நீங்கள் வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். எண்ணெய் சூடானதும் ஒரு மூணு கிராம்பு, குட்டியாக ஒரு பட்டை, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம். ஜீரகம் பொரிஞ்சதும் ஒரு ஆறு பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். பூண்டு சேர்த்து லைட்டாக ஓரளவுக்கு வதக்கி விட்டுருங்க. நாலு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கிடணும். வெங்காயம் இருக்கிறது தெரியக்கூடாது, நல்லா ஒரு டார்க் ப்ரௌனாக வந்துடணும். அது வரல நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு தான் நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கும் போது தான் மசாலாவோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மூணு பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை பச்சை மிளகா தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடவே நான் வந்து மூணு மீடியமான தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். நாலு பெரிய வெங்காயம்னா மூணு தக்காளி. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. தக்காளியோட பச்சை வாசனை போகணும், அது வரல நல்லா வதக்கிடுங்க.
தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரலும் நல்லா வதக்கி எடுத்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூடவே நம்ம புளிப்பு இல்லாமல் கெட்டியான தயிர் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். இதையும் ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். தயிர் சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும், இந்த மசாலாவோட டேஸ்ட்டு. நீங்கள் சப்போஸ் தயிர் வேண்டான்னா நீங்கள் விட்டுடலாம். இதுக்கு காரம் வந்து வெறும் பெப்பர் பச்சை மிளகாய் மட்டும்தான். நான் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். ஒரு மூணு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து நம்ம ஏற்கனவே வந்து முட்டையில் சேர்த்து வேக வச்சுருக்கோம். இதில் சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். பாருங்கள் இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். நான் வந்து அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதாவது முக்கால் கப்பு தண்ணி. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சாலே போதும், நல்லா கொதிச்சிடும். அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். பாருங்க நல்லா கொதிச்சு எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்படி தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம முட்டை சேர்த்துடலாம். இப்படி எடுத்து ரெண்டு ரெண்டு பீஸாக இப்படி எடுத்து சேர்த்துருங்க. கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி, இது கூடவே கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. ரொம்ப நல்லாயிருக்கும் சேர்த்திங்கன்னா. நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க. முட்டை கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்கட்டும். ஏன்னா அந்த மசாலாலாம் முட்டையில் நல்லா இறங்கும். அவ்வளோதான், ஒரு நிமிஷத்துக்கு ஆயிருக்கு. இதை கலந்து விட்டுருங்க. இதுக்கு மேலே கொதிக்க வச்சிங்கன்னா முட்டை வந்து உடையும். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் முட்டை மசாலா ரெடி. இந்த முட்டை மசாலா இதே போல் நீங்களும் சப்பாத்திக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை போல் முட்டை ஆம்லேட்டில் ஒரு கிரேவி செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இந்த கிரேவி சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். நான் வந்து அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஒரு முட்டையை உடச்சி பவுலில் சேர்த்துடலாம். இது கூடவே பொடியை நறுக்குன ஒரு வெங்காயம், பொடியை நறுக்குன ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு, கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு குட்டி பேன் வச்சுக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். கொஞ்ச நேரம் நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க முட்டை எடுத்து ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்கம்மா. சேர்த்துட்டு இப்போ கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இப்போ வந்து இதை அப்படியே திருப்பி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் இதை போல் திருப்பி விட்டு ஒரு ஒரு ஆம்லேட்டாக போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு கிராம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். பொடியாக நறுக்குன அஞ்சு பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க.
ஃபஸ்ட்டு வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதக்கிடுங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். மூணு பெரிய தக்காளி பொடியை நறுக்குனது இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கூடுதலாக சேர்த்துக்குங்க, தக்காளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். தக்காளி நல்லா மசிய வதக்கிடலாம். தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாதுமா, அந்த அளவுக்கு நல்லா வழவழப்பாக நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வழவழப்பாக நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக பொடியை நறுக்குன கொத்தமல்லி. ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வைக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க தண்ணி நல்லா இழுத்து எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு ஒரு ஆம்லேட்டாக எடுத்து இப்படி சேர்த்துடலாம். முட்டை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைங்க. பாருங்கம்மா, ஒரு நிமிஷத்துக்கு விட்டுருக்கேன், பார்க்கலாம். மசாலா ஃபுல்லாக முட்டை ஆம்லேட்டில் நல்லா இறங்கியிருக்கு. இப்போ வந்து இதை அப்படியே திருப்பி விடுங்க, அவ்வளோதான். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி, அவ்வளோதாம்மா. சப்பாத்தி ரைஸுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான நல்ல ஒரு டேஸ்டான முட்டை ஆம்லேட் கிரேவி ரெடி.